வணக்கம் அன்பு நண்பர்களே, மகளிர்க்கு 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஒரு மிக முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. இந்த அப்டேட் நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாத ஒரு அப்டேட். அந்த அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவை வெளியிட்டிருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணால் தான் வீடியோ போட போட அலர்ட் வரும். டெய்லியுமே மக்களுக்கு தேவையுள்ள பயனுள்ள தகவல்கள், அரசியல் ரீதியாக நடக்கக்கூடிய அன்றாட நிகழ்வுகளோட அப்டேட்னு பல்வேறு வகையான சுவாரஸ்யமான விஷயங்கள் தான் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். வாங்க நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளேயே போயிடலாம். மகளிர் உரிமை தொகை, அதாவது தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே பெண்களோட ஓட்டு அப்படின்னாலே பெரும்பாலும் அதிமுக ஓட்டாக தான் இருந்துச்சு. அதுக்கு காரணம் முந்தைய அதிமுக ஆட்சியில் மிக்சி, கிரைண்டரு, மின்விசிறி, தாலிக்கு தங்கம், அது மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு மானிய விலை ஸ்கூட்டர்னு ஏராளமான மகளிர் நலன் சார்ந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வந்துச்சு. ஸோ அந்த சூழலில் தான் மகளிர் ஓட்டுகளை தன் பக்கம் திருப்பணும்னா மகளிருக்கான ஒரு உரிமை தொகையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீமை அனௌன்ஸ் பண்ணாங்க திமுக கவர்மெண்ட். அது மட்டும் இல்லாமல் அதை வெறுமனே மானியம்னோ இலவசம்னோ இல்லாமல் அது மகளிருக்கான உரிமை தொகை அப்படின்னு அறிவிக்கப்பட்டுச்சு. கூடவே பஸ்ஸுலையும் பெண்கள் இலவசமாக போகிறதுக்கு, அதாவது கட்டணமில்லா பயணம் போகிறதுக்கு கூட அதனுடைய பேர்லேயே விடியல் பயணம் அப்படின்னு வச்சுருந்தாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தா தமிழ்நாட்டில் ஒரு அப்ளை பண்ண சொல்லியிருந்தாங்க. முதல்ல தகுதி வாய்ந்த மகளிரை அதில் தேர்ந்தெடுக்கவும் செஞ்சுருந்தாங்க. அதுக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் விதிச்சிருந்தாங்க. கட்டுப்பாடுகள்னால் கொஞ்சம் நெஞ்ச கட்டுப்பாடுகள் இல்லை. வீடு இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் தான் இருக்கணும், இவ்வளவு தான் ஆண்டு வருமானம் இருக்கணும், கரண்ட் பில் இத்தனை யூனிட் தான் பயன்படுத்தியிருக்கணும்னு கடுமையான கட்டுப்பாடுகள்லாம் விதிச்சிருந்தாங்க. அதுக்கு என்னெல்லாம் கட்டுப்பாடுகள் இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் வெளியிட்டிருக்கோம். அதில் பாப்புலர் அப்லோட்ஸில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா டாப் கார்னரில் ஒரு வீடியோ வந்து நிற்கும். அந்த வீடியோலேயே அது விளக்கியிருக்கோம். சரி, இப்போ என்ன அப்டேட் அதை சொல்லுங்கள், நிறைய என்னெல்லாமோ பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கும் புரியுது. அந்த மகளிர் உரிமை தொகை இப்போ 1,15,00,000 பெண்களுக்கு வழங்கப்பட்டு வருது. இந்த நிலையில தான் கடந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் சேர்த்து புதிதாக பயனாளிகள் சேர்க்கறதுக்கு சில முயற்சிகளை முன்னெடுத்தாங்க. அந்த சூழலில் தான் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான சில கெட்ட விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப குறிப்பாக சென்னையில் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயே அந்த இங்கே படிக்கக்கூடிய பொறியியல் கல்லூரி மாணவி ஒருவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருந்தார். அதை எதிர்த்து அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள், அதிமுக பாஜகவில் annamalai தன்னைத்தானே சவுக்கால் அடிச்சுக்கிட்டாரு. அதிமுகவை பொறுத்தவரை அந்த சார் யார் அப்படிங்கிறத ஒரு பெரிய பிரச்சாரமாகவே முன்னிறுத்திருந்தாங்க. ஸோ இதையெல்லாம் பார்த்துட்டு அவங்க ஒரு மிக முக்கியமான முடிவெடுக்கிறாங்க. பெண்கள் ஓட்டை நம்ம மீண்டும் நம்ம பக்கமே வச்சிருக்கணும்னா இந்த 1000 ரூபாய் ஸ்கீமை இனிமேல் நம்பியிருந்தால் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா எம்பி எலெக்ஷனில் அது கை கொடுத்துச்சு, பெரிய அளவில் ஓட்டு வாங்கிட்டோம். ஆனால் இப்போ பொங்கலுக்கு வேறு ஏற்கனவே 1000 ரூபா கொடுக்கல, மக்கள் மத்தியில் அதனால் அதிருப்தி இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சப்போ தான் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்துக்கு யாரெல்லாம் விண்ணப்பிச்சாங்களோ அந்த அனைத்து பெண்களுக்குமே தகுதி நீக்கம் நீங்கள் ஏற்கனவே பண்ணப்பட்டிருந்தாலும் சரி, உங்களுக்கு வராதுன்னு வந்திருந்தாலும் சரி, விண்ணப்பித்த அனைத்து பெண்களுக்கும் 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம் அரசினுடைய பரிசீலனையில் இருக்கான். அப்படி கொடுத்தா எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற மார்ச் மாதத்தில் தமிழக முதல்வர் mkstalin அவர்களுடைய பிறந்தநாள் வருது. அந்த பிறந்தநாள் அன்று இந்த அறிவிப்பு வரலாம். அதாவது மகளிர் உரிமை தொகை இதுவரை விண்ணப்பித்த அனைத்து பெண்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய அறிவிப்பு வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது அரசினுடைய கருத்துருவா, அரசினுடைய ஆலோசனை மட்டத்தில் இப்போதைக்கு இருந்துட்டு இருக்கு. சரி, இந்த 1000 ரூபாய் நான் இதுவரை விண்ணப்பிக்கலைங்க, விண்ணப்பிச்சு எல்லாருக்குமே கொடுப்பாங்க அப்படின்னா அது சரியா இருக்குமானா, மீண்டும் விண்ணப்பிக்காதவர்களுக்கு விண்ணப்பிப்பதற்கான ஒரு கால அளவு கொடுக்கப்படும் அப்படின்னு அதில் எதிர்பார்க்கப்படுது. இந்த எதிர்பார்ப்பு அரசு மட்டத்தில் பேசு பொருளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ரெண்டு அப்டேட்டு நீங்கள், அப்புறம் ரெண்டாவது அப்டேட் என்னங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறதும் எனக்கு புரியுது. ரெண்டாவது அப்டேட் மிக மிக முக்கியமானது. வழக்கமாக மகளிர் உரிமை தொகையானது 15ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை உங்கள் வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்டு வருது. ஆனால் நிகழாண்டில் இந்த ஜனவரி மாதத்தில் பொங்கல் வர்றதுனால, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 12ஆம் தேதிக்கு மேலேயே நம்ம செலிப்ரேட்டிங் மூடுக்கு போயிடுறோம் அப்படிங்கிறதுனால இந்த முறை முன்கூட்டியே மகளிர் உரிமை தொகை, அதாவது பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுக்காட்டாலும் கூட மகளிர் உரிமை தொகை முன்கூட்டியே, அதாவது ஒரு 8ஆம் தேதி 10ஆம் தேதி வாக்கிலேயே அவர்களுடைய வங்கி கணக்கில் தகுதி வாய்ந்த பயனாளிகளுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இரண்டு அப்டேட்டுகளும் உங்களுக்கு ரொம்ப நிச்சயமாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் நிறைய அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க மறக்காமல் nimirndhunil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.